தொழுகை தான் இறை நம்பிக்கை கொண்டவனுடைய அடிப்படையே. ஒரு மனிதன் தொழுகையை தன்னுடைய வாழ்க்கையில் கடமையான தொழுகையை, குறிப்பாக கடமையான தொழுகையை ஒரு இறை நம்பிக்கை கொண்டவன் எடுத்துக்கொள்ளலைன்னா அவன் அவ்வளோதான், அல்லாவிடமிருந்து தூரமாயிட்டான். அல்லாவும் அவனும் இவன் அல்லாவை விட்டு தூரமாகிறதுக்கு முன்னாடியே தொழுகை இல்லாதவனிடமிருந்து அல்லாஹ் அவனை விட்டு தூரமாயிடுவான். ஒரு மனிதனுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை அவனை விட்டு தூரமாகிறது, அவனுடைய கண்காணிப்பை விட்டு தூரமாகிறது. அந்த கண்காணிப்பை விட்டு இறைவன் தூரமாகிட்டான்னா, அவனை நேர்வழிப்படுத்துறதுலையோ அவனுக்கு ரஹ்மத் செய்யறதுலையோ இரக்கம் காட்டுறதுலையோ இறைவன் தூரமாயிட்டான்னா அதை விட பெரிய தண்டனை எதுவுமே இல்லை. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹதுல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா, எமக்கும் இறை நம்பிக்கை கொண்டவங்களுக்கும் இறைவனை மறுத்து வாழக்கூடியவர்களுக்கும் உள்ள உடன்படிக்கை தொழுகைன்னு சொன்னாங்க. அதை ஒருத்தர் செஞ்சிட்டான்னா ஃபகத் கஃபர், இறைவனை மறுத்துட்டான்னு சொன்னாங்க இல்லையா? ஒரே ஒரு விஷயம்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஃபஜ்ரை தொழுவாரோ அவர் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருப்பார் இல்லையா? அப்படி ஆப்போசிட்டாக சொல்லுங்க,
யார் ஃபஜ்ரை தொழவில்லையோ அல்லாஹுடைய தண்டனை இருப்பார்,
பாதுகாப்பில் இருக்க மாட்டார். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இல்லாததை விட என்ன தண்டனை இருக்க முடியும் ஒரு மனிதனுக்கு? அவன் எங்கே போய் நிம்மதியை தேட முடியும்? அதுக்கப்புறம் எங்கே போய் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோகங்களுக்குள்ள வழிகளை தேட முடியும்? தொழுகை தான் அடிப்படை. இப்போ எந்த ஒரு இந்த குறிப்பாக நீங்கள் யங் ஜெனரேஷனை பற்றி கேட்கறதுனால நான் சொல்கிறேன், இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய மருந்து, மிகப்பெரிய ஒரு ஆயுதம் உங்கள் கையில் இருக்குன்னா தொழுகை தான். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. சோதனைகள், பிரச்சனைகள், கவலைகள், இறுக்கம், இருள், நஷ்டம், அல்லது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறது கிடைக்கல, நீங்கள் விரும்பிய உறவு கை கூடலை, இப்படி என்னென்ன சோதனைகள் இருக்கோ, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். அது சிரமமான காரியம். யாருக்குன்னா அல்லாஹ்வை உள்ளச்சத்தோடு பயப்படாதவங்களுக்கு அது சிரமமான காரியம். அல்லாஹ் உள்ளச்சத்தோடு பயப்படக்கூடியவங்களுக்கு தொழுகை மிக முக்கியமான அடிப்படையான ஒரு ஆயுதம் அவங்களுக்கு. அதை எடுத்துக்கொள்வாங்க. சோதனை வரும்போது அல்லாஹ் முன்னாடி போய் நின்றுவாங்க. அல்லாஹ்வை கரெக்டான முறையில் அஞ்சு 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 நேரம் தொழுகையில் கவனம் செலுத்தி அதில் தன்னை ஈடுபட்டு எப்படியாவது அந்த சோதனையிலேருந்து வெளியே வர்றதுக்குள்ள வழிகளை தேடிக்கொள்வாங்க. அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவங்க தான் அல்லது அல்லாஹ்வை மறக்கக்கூடியவங்க தான் பாவங்களில் போய் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோகங்களுக்கோ பிரச்சனைகளுக்கோ வழி தேடி அதையும் தங்களுடைய வாழ்வில் இருளுக்குள்ளாக்கி கொள்வாங்க. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا. யார் என் நினைவிலிருந்து தூரமாகிறாரோ அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பேங்கிறான். அல்லாஹ்வுடைய நினைவிலேயே மிகப்பெரிய நினைவு தொழுகை தான் இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்லும்போது லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி, வணங்க தகுதியான என்னை தவிர யாரும் இல்லை, என்னையே வணங்கு மூசா. வ அக்கிமிஸ் ஸலாத திக்ரி, என் நினைவுக்காக தொழுகை நிலைநாட்டுங்கிறான்.
லிக்ரி.
இப்போ அல்லாஹ்வுடைய நினைவிலேயே உயர்ந்த நினைவு தொழுகையாக இருக்கும்போது அதை மறந்ததுக்கப்புறம், அதை விட்டதுக்கப்புறம் அல்லாஹ் என் கூட யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்யா அல்லாஹ், எனக்கு கஷ்டமாக இருக்கியா அல்லாஹ், சிரமமாக இருக்கியா அல்லாஹ், இருளாக இருக்கியா அல்லான்னு சொல்லி கோடி முறை அல்லாஹ்வை அழைத்தாலும் அல்லாட்ட இருந்து பதில் வராது. இப்போ ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனையிலேயே மிகப்பெரிய தண்டனை அவனுடைய அன்பில் அவனை விட்டு அல்லாஹ் தூரமாகிறது. அப்படி செய்யணுமா? அல்லாஹ் உங்களை விட்டு தூரமாகணுமா? ஒரே ஒரு செயலை செஞ்சிடுங்க, அல்லாஹ் உங்களை விட்டு தூரமாயிருவா. தொழுகை விட்டுருங்க. ஃபக்கத் கஃபர்.
ஹபீப், இப்போது எப்படி ஒரு மனிதன் குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் வந்து தீனையும் துனியாவையும் பேலன்ஸ் பண்ணுறது? ஏன்னா படிக்கிறாங்க, ஒரு கரியரில் போகிறாங்க, வாழ்வில் ஒரு நல்ல தரத்துக்கு வராங்க, அல்லது வேறு ஒரு இடத்துல இருக்காங்க. எப்படி தீனையும் துனியாவும் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி?
தீனையும் துன்யாவையும் பேலன்ஸ் பண்ணுறதுல இஸ்லாம் ஒன்று ஒரு தராசை வச்சுலாம் பார்க்க சொல்லலை. ஒரு முஸ்லீமுக்கு துன்யாவே தீன் தான் இல்லையா?
கண்டிப்பாக.
இஸ்லாம் வந்து தொழுகையை மட்டும்தான் மார்க்கம்னு சொல்லலை. இஸ்லாம் வந்து ஹஜ்ஜை மட்டும்தான் மார்க்கம்னு சொல்லலை. இஸ்லாம் வந்து ஒரு நீங்கள் வந்து ஜக்காத் கொடுக்கறதும் தான தர்மங்கள் செய்கிறத மட்டும்தான் மார்க்கம்னு சொல்லலை. ஒரு சகோதரனுக்கு முன்னால் புன்சிரிப்பு செய்கிறதும் மார்க்கம்தான் இல்லையா? நீங்கள் வந்து ஒரு போகக்கூடிய வழியில் உங்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு மரத்துடைய முள்ளை தூக்கி போடுறதும் மார்க்கம்தான் இல்லையா? உங்கள் மனைவியோடு நீங்கள் இணையிறதும் உங்களுடைய ஆசைக்காக நீங்கள் உங்களுடைய மனைவியோடு இணையிறதும் மார்க்கம் தான் அது. அதனால் இஸ்லாம் மார்க்கத்தையும் துன்யாவையும் பிரித்து பார்க்கல. இன்னைக்கு பிரித்து பார்த்தீங்கன்னா அது பிழை. அது இந்த உலகத்தில் நீங்கள் வாழக்கூடிய எல்லா நேரத்திலையும் அல்லாஹ் அனுமதித்த முறையில், அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதித்த முறையில் எதை நீங்கள் செஞ்சாலும் சரி, அதுதான் தீன், அதுதான் துன்யா. அதை நீங்கள் எவ்வளோ மில்லியன் சம்பாதிக்கணும்னு நினச்சி இந்த உலகத்தில் வந்து போட்டி போட்டாலும் சரி, தவறு இல்லையே. காசு சம்பாதிக்கிற தப்பா? நீங்கள் ஒரு மில்லியனர் ஆகணும், பில்லியனர் ஆகணும், நான் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், நான் கோடி கோடியாக சம்பாதிக்கணும் அப்படின்னு வாழ்கிறது தப்பா? இல்லை இல்லை. மறுமைக்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். வலா தன்ச நசீபக மினத் துன்யா, துன்யாவுடைய விஷயத்தில் உங்களுடைய பங்கை நீங்கள் மறந்துடாதீங்கன்னு தான் நல்லா சொல்கிறா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், மறுமைக்காக யா அல்லாஹ் எனக்கு உலகத்தின் நலவை கொடு, மறுமையின் நலவை கொடு. உலகத்தை நீங்கள் தூக்கி போட்டீங்கன்னா மறுமையே இல்லையே. இதை பேஸ் பண்ணி தான் அல்லாஹ் உங்களுக்கு மறுமையை வச்சிருக்கா. இப்போ இதை பேஸ் பண்ணி மறுமையை வச்சவன் ஒவ்வொரு நொடியிலையும் இஸ்லாமை வச்சுட்டான். இஸ்லாம்ங்கிறது ஒன்றும் இல்லை, அல்லாஹ் கடமையாக்கி இதை செய்யுங்க, அல்லாஹ் அனுமதித்த முறையில் செய்யுங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதித்த முறையில் செய்யுங்க. இதை செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் இந்த துன்யா தான் உங்களுக்கு மறுமை, மறுமை தான் துன்யா. அதனால் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறது ஒன்றும் இல்லை அவனுக்கு. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும்னா அல்லாஹ் அனுமதித்த முறையிலையும் அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதித்த முறையிலையும் எதை செஞ்சு எதை அவன் சம்பாதிக்கணும் உலகத்தில் நினைச்சாலும் சரி, தவறாகவே ஆக போகிறது இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்தில் நீங்கள் ஒன்று கேட்கறதா இருந்தால் அல்லாஹ்விடத்தில் எதை கேளுங்கன்னாங்க.
ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உயர்ந்த சொர்க்கத்தை கேளுங்க நாங்க இல்லையா, உலகத்தில் இருந்து கொண்டு. அந்த மாதிரி உலகத்தில் நீங்கள் எவ்வளோ பேர் இலக்க வச்சுக்கொண்டு நீங்கள் உலகத்துடைய காரியங்கள் இருந்தாலும் அது ஹலாலாக இருந்தால் அதுவும் மறுமை தான். அது காசு சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி, படிக்கிறதுல இருந்தாலும் சரி, ஒரு மனைவியை தேடுறதுல இருந்தாலும் சரி, குழந்தைகளை வளர்க்கிறதுல இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பெரிய பெரிய பொசிஷனுக்கு ஆசைப்படுறதுல இருந்தாலும் சரி, எதை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரி, உலகத்தில் அல்லாவுக்காக அல்லாவுடைய அனுமதிச்ச முறையில் இருந்துச்சுன்னா போதும், ரெண்டுமே பேலன்ஸ் ஆயிரும்.